லக்னம் அப்படிங்கிறது இந்த இடத்துல விழுந்திருக்கு சார். இதுதான் லக்ன புள்ளி அப்படிங்கிறது. ரெண்டாம் பாவம் இந்த இடத்துல இருக்கு, மூணாம் பாவ புள்ளி இந்த இடத்துல இருக்கு, நாலாம் பாவ புள்ளி இந்த இடத்துல இருக்கு. இதே மாதிரி ஏழாம் பாவ புள்ளி இந்த இடத்துல இருக்கு. இந்த புள்ளி அப்படிங்கிறது ஒண்ணு கிடையாது சார், டிகிரி அப்படின்னு அர்த்தம். அப்ப இந்த இடத்துல ஒரு நட்சத்திரம் இருக்கு. ஒரு ராசி அப்படிங்கிறது 3 நட்சத்திரங்கள் கொண்டது ஒரு ராசி. அப்ப ஒரு ராசி கட்டத்துல நிச்சயமாக ஒரு நட்சத்திரம் இருக்கும். இதே மாதிரி ஒவ்வொரு பாவகத்திலையும் எந்த நட்சத்திரம் இருக்கு அப்படின்னு பார்க்கணும். அப்ப இந்த ஏழாம் பாவம் கன்னி ராசியில இருக்குன்னா இந்த ஏழாம் பாவம் எந்த நட்சத்திரத்துல இருக்கு அப்படின்னு பார்க்கணும். இப்ப பாருங்க, ஏழாம் பாவம் அப்படிங்கிறது சந்திரனுடைய நட்சத்திரத்துல இருக்கு. சந்திரனினுடைய நட்சத்திரத்துல ஏழாம் பாவம் இருக்கு. ஹஸ்த நட்சத்திரம் அங்க இருக்கு இல்லையா, அதனால. அதே மாதிரி ஏழாம் பாவம் எந்த உப நட்சத்திரத்துல இருக்கு அப்படிங்கிறத பார்க்கணும். புதனினுடைய உப நட்சத்திரத்துல ஏழாம் பாவகம் இருக்கலாம், ஒரு எக்ஸாம்பிள். அதே மாதிரி பாத்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு பாவகமும் எந்த ராசியில இருக்கு, எந்த நட்சத்திரத்துல இருக்கு அப்படின்னு பார்க்கணும். இந்த இடத்துல 5 வருது. இந்த 5 அப்படிங்கிறது சூரியனோட ஸ்டார்ல இருக்கு, சனியினுடைய உபஸ்டார்ல இருக்கு. இது மாதிரி.